நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கிறிஸ்துவை பின்பற்றிய அப்போஸ்தலனாகிய பவுலை நாம் பின்பற்றலாமா என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். கடந்த காலங்களில் தேவ பிள்ளைகளை பற்றி உண்மையாக இருந்தது இன்றும் நமக்கு மிகவும் பொருத்தமானதாக தெரிகிறது. ஏனென்றால் பாவத்தின் விளைவாக உலகம் மேலும் மேலும் இழிவுபடுத்தப்படுகிறது. அது குடும்ப வாழ்க்கையாகட்டும், சமூக வாழ்க்கையாகட்டும், திருமணமாகட்டும், விவாகரத்தாகட்டும், பெருந்தீனியாகட்டும், சமையல் நாகரிக மாற்றங்கள், தலைமுடியை வெட்டி கொள்ளும் விதம், கடன் வாங்கிய பணத்திற்கு வட்டி, வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அடிக்கடி முதுகில் குத்துவது, அராஜகத்தின் அளவு முதலியன நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. ரோமருக்கு எழுதிய கடிதம் மூன்று வெவ்வேறு கேள்விகளை பற்றி பேசுகிறது. அவை அந்த காலத்தில் மட்டுமல்ல, இன்றும் கேட்கப்படலாம். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் இந்த மூன்று கேள்விகளை நாம் கேட்க வேண்டும். இது என்னை காயப்படுத்துகிறதா அல்லது உதவி செய்கிறதா? இது என் சகோதரரை காயப்படுத்துகிறதா அல்லது பாதிக்கிறதா? இறுதியாக அது தேவனை மகிமைப்படுத்துகிறதா? இந்த தராதரங்களை நிவர்த்தி செய்ய அப்போஸ்தலர் பவுல் கொலோசே சபைக்கு எழுதும் போது அழகான ஆலோசனைகளை வழங்குகிறார். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்யுங்கள் என்று கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இதை பார்க்கலாம். மேற்கண்ட வசனத்தில் கூறப்பட்டுள்ள கொள்கைகளுக்கு நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொண்டால் கிறிஸ்துவை நேரடியாக அறியாத, நம்மை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிற நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த நாம் சாப்பிடுவதும் குடிப்பதும் உட்பட ஒவ்வொரு செயலும் செயல்படுத்தப்படலாம். இந்த நடைமுறையில் இறங்குவதற்கு ஒவ்வொரு கிறிஸ்துவரும் வேதாகமத்தை ஒரு செய்தித்தாளாக வாசிக்காமல் நன்றாக ஆராய்ந்து படிப்பது முற்றிலும் அவசியம். ஒரு மனித நிலைப்பாட்டிலிருந்து சாத்தியமற்றதாக தோன்றுவதை செய்யக்கூடிய நடைமுறையில் அவருடைய ஜனங்கள் இறங்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் நமது தேவன் எப்போதும் ஒரு வழியை உருவாக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய சொந்த நன்மைக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட தேவத்துவத்தின் மூன்றாவது நபரான பரிசுத்த ஆவியானவரை நாம் சார்ந்திருப்பது அன்றாட வாழ்க்கை சூழ்நிலையிலும் எழுதப்பட்ட தேவ வார்த்தையை பயன்படுத்த நமக்கு உதவும். இந்த வாழ்க்கையின் இருள் சூழ்ந்த நேரங்களில் நாம் ஆவியானவரோடு பயணிக்கும் போது பிதாவாகிய தேவன் மிகவும் மகிழ்ச்சி அடைய முடியும். அப்போஸ்தல நாட்களில் புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள் அச்சிடப்படுவதற்கு முன்பு பவுல் புதிய கிறிஸ்தவர்களை தன்னை பின்பற்றும்படி வலியுறுத்த வேண்டியிருந்தது. இதை ஒன்று கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். இந்த வாக்கியத்தில் உள்ள இமிட்டேட் என்ற வார்த்தைக்கு மிமிக்ரி என்று அர்த்தமாகும். பூமியில் இந்த வாழ்க்கையில் நாம் மற்றவர்களுக்கு சரியான வழியை காட்டும் ஒரு திசை காட்டியாக மாற முடியுமா? அப்படி என்றால் அவர்கள் நம் கால் தடங்களை, அதாவது அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலம் நாம் செல்லவிருக்கும் பரலோகத்தின் வாசலாகிய கிறிஸ்துவை அடைய முடியும் என்று வேதாகமம் கூறுகிறது. இந்த சவாலை ஏற்று நாம் செயல்படுவோமா? மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.